Nellai மேயரை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என திமுக கவுன்சிலர்களே முழங்கி வருகின்றனர். தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தியை பார்த்து வருகின்றோம். Nellai மேயரை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என திமுக கவுன்சிலர்கள் தர்ணாவில் ஈடுபட்டுள்ள அண்மை செய்திகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. Nellai மாநகராட்சிக்கு எதிராக கையில் பதாகைகளை ஏந்தியபடி திமுக உறுப்பினர்களே தர்ணா போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகின்றது. தொடர்ந்து அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் செல்வராஜ். வணக்கம் செல்வராஜ், அங்க என்ன நடக்கிறது, விவரங்களை வழங்கலாம்.
நிச்சயமாக திருநெல்வேலி மாநகராட்சி கூட்டம் மற்றும் சாதாரண மற்றும் அவசர கூட்டம் என்பது இன்று மாலை 4:30 மணிக்கு சாதாரண கூட்டமும் 5 மணிக்கு அவசர கூட்டமும் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இதில் திமுக மாமன்ற உறுப்பினர்கள், பெரும்பாலான திமுக மாமன்ற உறுப்பினர்கள் இந்த கூட்டத்தில் பங்கேற்கப்படவில்லை. இதைத் தொடர்ந்து அங்குள்ள ஆணையாளர் ஒவ்வொரு மாமன்ற உறுப்பினர்களும் தங்கள் தகவலை தெரிவித்துக் கொண்டு நேரடியாக வருமாறு என அழைப்புகளை விடுத்திருந்ததில்லை. திமுக மாமன்ற உறுப்பினர்கள் கூட்ட அரங்கிற்குள் வந்தார்கள். கிட்டத்தட்ட திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட 40 மாமன்ற உறுப்பினர்கள் தற்போது மாநகராட்சி கூட்டத்திற்கு வந்துள்ளார்கள். வந்த உடனேயே மேயருக்கு எதிராக பல்வேறு குற்றச்சாட்டுகளை எழுப்பினார்கள். என்னென்னால், அனைத்து திமுக மாமன்ற உறுப்பினர் பேசும்போது நம்பிக்கை இல்லாத mayor என்பதுதான் அவர்கள் மிக அழுத்தமாக அந்த கூட்ட அரங்கிலே தெரிவித்தார்கள். மேலும் இந்த கூட்ட அரங்கிற்கு வந்து 4, 7 மற்றும் 8 மாமன்ற உறுப்பினர்கள், அவங்க 3 பேருமே திமுக கட்சியை சேர்ந்தவர்கள். அவங்க 3 பேருமே தங்கள் கைகளில் போர்டுடன் நேரடியாக வந்து மேயருக்கு முன்பாக அமர்ந்து தங்களுடைய தர்ணா போராட்டத்தில் வந்து ஈடுபட்டார்கள். அவர்கள் போராட்டத்தின் போது தங்கள் வார்டு பகுதிகளுக்கு இதுவரை எந்தவித அடிப்படை வசதிகளும் செய்து கொடுக்கப்படவில்லை, குப்பைகளை கூட அகற்றப்படாத மேயராக இருக்கிறார் எனவும் தெரிவித்திருந்தார்கள். ஆனால் 7வது வார்டு மாமன்ற உறுப்பினர் தமிழ் மாமன்ற பெண் உறுப்பினர் வந்து தங்கள் கைகளில் ஒரு போர்டுடன் அல்வா கொடுத்து விட்டார் mayor என தெரிவித்து அதன் போர்டோடு வந்து தங்களுடைய அமர்ந்து தங்கள் போராட்டத்தில் வந்து ஈடுபட்டார்கள். இதைத் தொடர்ந்து மேயரை முற்றுகையிட்டு காரசாரமாக வாக்குவாதத்தில் வந்து ஈடுபட்டார்கள். எனவே தங்கள் வார்டுகளில் எந்தவித அடிப்படை வசதிகளும் செய்து கொடுக்காத mayor வந்து இந்த மாநகராட்சிக்கு தேவையில்லை எனவும் தெரிவித்திருந்தார்கள். ஆனால் இந்த நிலையில் இவருக்கு அடுத்தபடியாக ஒரு திமுக மாமன்ற உறுப்பினரும் நேரடியாக அந்த மேயருக்கு முன்பாக அமர்ந்து தங்களுடைய கைகளில் போர்டு வைத்துக் கொண்டு 2 ஆண்டுகளாக இந்த mayor தேவையில்லாத mayor, நம்பிக்கை இல்லாத mayor, ஆகவே இவரை அகற்றப்பட வேண்டும் என திமுக தலைமைக்கு தங்கள் கோரிக்கைகளை வைப்பது போலாக தங்கள் போர்டுகளை வைத்து தங்களுடைய போராட்டத்தில் வந்து ஈடுபட்டுக் கொண்டு வந்து வருகிறார்கள். மேலும் பல மாமன்ற உறுப்பினர்களும் தீர்மானம் என்பது ஒவ்வொரு எண்களாக வாசிக்கப்படும், அது போன்ற எண்களை வாசிக்கக்கூடாது. தீர்மானத்தில் என்னென்ன நகல்கள் இருக்கிறதோ, என்னென்ன தரப்பு இருக்கிறதோ அந்த தீர்மானத்துக்கு ஏற்ப வாசிக்கப்பட்டு அதன் பிறகுதான் ஒவ்வொரு மாமன்ற உறுப்பினர்களும் தங்களுடைய ஆதரவை தெரிவிப்போம் என தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் பெரும்பாலான பேசிய திமுக மாமன்ற உறுப்பினர்களை நாங்கள் மேயரை mayor என்று இந்த கூட்டத்தில் அழைக்க மாட்டோம், நம்பிக்கை இல்லாத mayor என்பதுதான் எங்களோட குரலாக இருக்கும் என தெரிவித்து திமுக மாமன்ற உறுப்பினர்கள் அனைவருமே நம்பிக்கை இல்லாத mayor என தங்களுடைய பேச்சை வந்து துவங்கி கொண்டு பேசிக் கொண்டு வருகிறார்கள். தொடர்ந்து இந்த இந்த மாநகராட்சி கூட்டரங்கிலே திமுக மாமன்ற உறுப்பினர்கள் அடுத்தடுத்து அங்கு மிகப்பெரிய போராட்டத்தில் வந்து ஈடுபட்டுக் கொண்டு வருவதால் அங்கு ஒரு பதட்டமான சூழ்நிலையாக நிலவி கொண்டு வருகிறது. தொடர்ந்து மேயருக்கும் மாமன்ற உறுப்பினருக்கும் இடையே கடுமையான வாக்குவாதமும் வந்து ஏற்பட்டு வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி செல்வராஜ்.